இது ஸ்ரீவைகுண்ட கஷேத்திரம், வைகுண்டபதி திருக்கோவில். சுவாமி ஆதியில காடு கரைகள் வனாந்தரமாக இருந்த இடத்துல பிரம்மன் தன்னுடைய சதுர் வேதங்களையும் படைக்கும் ஆற்றல் திறனையும் சோமுகாசுரன், தமிழில் மது கைடவர்ங்கிற அசுரன் மூலமாக கவரப்பட்டு அது திருமாலை நோக்கி தவசிருந்த க்ஷேத்திரம். தாமிரபரணி நதி தீர்த்தம். பெருமாள் வந்து நின்ற திருக்கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். கிடந்தான் இருந்தான் நின்றான். 9ஆம் பத்து, 2ஆம் திருவாய்மொழி, 4ஆம் பாசுரம், திவ்ய பிரபந்தம் நம்மாழ்வாரால பாடல் பெற்றது. புளிங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று தெளிந்த என் சிந்தை அகங்கழியாதே என்னை ஆழ்வாய் எனக்கருளி நலிந்த சீருலகம் மூன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்தாடி நின்னார்ப்ப பளிங்கு நீர் முகிலின் பவளம் போல் கனிவாய் சிவப்ப நீ காணவாராயே நம்மாழ்வார் நம்ம வர சொல்லி மங்களாசாசன பாசுரம் சேவிக்கிறார். யாழி மண்டபம், இதில் மகர யாழி சிம்ம யாழின்னு வர்ணிக்கப்படுறது. மகரம் யானமாரூடம், யானையை போன்ற தும்பிக்கை, தந்தம், குதிரை போன்ற உடம்பு, முதலை போன்ற வாய், சிங்கம்புலி போன்ற கைகால்கள் அமைப்பில் விசித்திர பிராணியாக யாழிகள் இடம்பெற்றுள்ளன. அதற்கு எல்லாமே ஒரே கல்லில் பண்ணியிருக்கா, சிலை செதுக்கியிருக்கா. மோப்பில் உள்ள ராமர், சீதா, ஹனுமான். இடது பக்கத்தில், அதாவது தெற்க பார்த்த மண்டபம் இது. இங்கேருந்து மண்டபத்தில் வெளிநோக்கி செல்லும் பொழுது வலது பக்கத்தில் ராமர், சீதை, அனுமன், இடது பக்கத்தில் லக்ஷ்மணன், அங்கதன், சுக்ரீவன், வலது பக்கத்தில் அக்னி வீரபத்திரர், இடது பக்கத்தில் அகோர வீரபத்திரர். இதில் ராமச்சந்திர பிரபு திருவடியோட சேவை சாதிக்கிறார். ஏன்னா பாதுகா பட்டா விஷயத்தை மையப்படுத்தி இந்த விக்கிரகத்தில் திருவடி போட்டிருக்கு. எந்த விக்கிரகத்தையும் திருவடியோடு காண்பிச்சிருக்கவே மாட்டான். இது இசைப்பாடும் தூண்கள் பேசும் பொற்சிற்பங்கள்னு கல்கி எழுதி இங்கேயே உட்கார்ந்திருந்து நவ திருப்பதி மகாத்மியத்தை பற்றி ரொம்ப வர்ணிச்சிருக்கார். அதன்படி ஆழ்வார் கண்ணாடி மண்டபத்தில் ஒரு பக்கத்துக்கு 40 தூண் மேடி மோப்புற 4 புறமும் இருக்குது. அதில் சப்த ஸ்வரங்கள் வரும். அதே போன்று இந்த ராமருடைய வில்லில் ஒரு கணு கணுவாக இருக்கிறதுல சப்த ஸ்வரங்கள் வரும். அது விளம்பரப்படுத்தினா அதை கல்லை வச்சு தட்டி வம்பாக்கிறப்படாதுங்கிறதுக்காக அதிகமாக சொல்றதில்லை. ராமருக்கு வந்து அம்பராய் துணி கிடையாது. லக்ஷ்மணனுக்கு அம்பராய் துணி எனும் அம்புகள் வச்சுக்கக்கூடிய அந்த என்ன சொல்றது, அந்த அம்பராய் துணிங்கக்கூடிய இது மாதிரி வச்சிருக்கா முதுகில். ராமர் கிடையாது. ஏன்னா ராமர் வந்து நினைச்ச மாத்திரம் மகாவிஷ்ணு அம்சம், அதனால் அவர் வந்து அப்படியே பிரயோகம் பண்ணுவாருங்கிறதுனால அதை காண்பிச்சிருக்கா. ரொம்ப ஆச்சரியமான திருமேனி. சீதையை குள்ளமாக காமிச்சிருக்கா, ராமரை பெரியவராக காமிச்சிருக்கா. ஏன்னா ராமர் 14 அடி உயரம் இருந்ததாக வர்ணிக்கப்படுறது. ராமர் சயனிச்சுட்டு இருக்கும் போது தான் கால் தூசுப்பட்டு அகல்ய சாப விமோசனம் அடைந்தா சொல்லி அவ்வளோ நீளமாக பாறை இன்றைக்கி அந்த இடங்களில் வர்ணிக்கப்படுறது. ரொம்ப ஆச்சரியமான திருமேனிகள். 108ல் 106 பூலோகத்தில் இருக்குது. பரமபதமும் திருப்பாற்கடலும் பார்க்க முடியாது. 106 அந்த இதையும் கற்பனையில் வடித்து இங்கே கல்வெட்டுகளில் பதிக்கப்பட்டிருக்கு. நம்மாழ்வார் வருஷா வருஷம் வந்து சேவிச்சு நமக்காக அருள் பாலிச்சு பெருமாளை வரவழைச்சிருக்காருன்னு ஐதீகம். எல்லாரும் வந்து ஆன்மீக.